ஆ நான் வந்துடுறேன்.
ஃபாலோ பண்ணிங்க. ஆ சரி, நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கங்க, டைமை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கங்க. ஓகே ஓகே சரி சரி.
எடுத்துட்டு
லைட்டாக ஃப்ரண்ட்டில் வாங்க நீங்கள்.
அப்படியே இருங்க, அப்படியே.
அப்படியே கும்பலில் இருக்கும்போது அவர் ஃபேஸ்.
ஆ ஆனால் அப்படியே.
தமிழக வெற்றி கழகம் தளபதி அவர்களின் உத்தரவின் கீழ் கழக பொதுச் செயலாளர் அவர்களின் ஆலோசனைப்படி மத்திய சென்னை மாவட்ட தலைவர் அண்ணன் பூக்கடை எஸ் கே எம் குமார் அவர்கள் முன்னிலையில் இன்று எழும்பூர் மேற்கு பகுதி தொண்ணூற்றி ஒன்பதாம் வட்ட நிர்வாகி திரு தியாகராஜன் மற்றும் பீமா அவர்கள் தலைமையில் இந்த பகுதியில் மழையில் பாதிக்கப்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. தொடர்ந்து மூணு நாள் மூணு நாட்களாக பெஞ்சாம் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இன்று தவெக நிர்வாகிகளுடன் மதிய உணவு வழங்கப்பட்டது. மத்திய சென்னை மாவட்ட தலைவர் அண்ணன் பூக்கடை எஸ் கே எம் குமார் அவர்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
மத்திய சென்னை மாவட்டம் மகளிர் அணி பீமா வினோத். அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய கழக பொதுச் கழக தலைவர், வருங்கால த முதலமைச்சர் நம்மளுடைய தளபதி சொல்லுக்கிணங்க பொதுச் செயலாளர் ஆனந்த் சார் அவர்களின் வழிகாட்டுதலின்படி மத்திய சென்னை மாவட்ட தலைவர் அண்ணன் பூக்கடை அண்ணன் பூக்கடை குமார் அண்ணன் தலைமையில் பகுதி தலைவர் எழும்பூர் மேற்கு பகுதி தலைவர் ஓட்டேரி சி நந்தா அவர்களின் வழிகாட்டுதலின்படி எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ மூணு நாளாக முட தொடர்ந்து வந்து மழை பெஞ்சிட்டு இருந்தது. இந்த பெஞ்சமின் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் செஞ்சுட்டு இருந்தோம். காலையில பார்த்தீங்கன்னா தியாகராஜன் மற்றும் மகளிர் அணி எல்லாமே சேர்ந்து, இளைஞர் அணியும் மகளிர் அணியும் சேர்ந்து இப்போ பார்த்தீங்கன்னா காலையில வந்து பால் பாக்கெட் விநியோகம் பண்ணிட்டு இருந்தோம். மதிய உணவும் அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கோம். நாங்கள் எல்லாருக்குமே அதை நாங்கள் கொடுத்தோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மழை காலத்துல உடல்நிலை குறைவு யாராவது வயசானவங்களுக்கு வந்தாலும் மருத்துவ முகாமும் நாங்கள் ரெடி பண்றதுக்காக ஆலோசனை நானும் இளைஞரணியும் சேர்ந்து பேசிட்டு இருக்கோம். இது இல்லாம வந்து வருங்காலத்துல நாங்கள் வந்து நலத்திட்ட நலத்திட்ட உதவிகள் நிறைய பண்ணிட்டு இருப்போம். தொடர்ந்து நலத்திட்ட உதவிகள் நாங்கள் அனைவரும் சேர்ந்து செஞ்சுட்டு இருப்போம்.
மக்கள் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இது வரைக்கும் எந்த ஒரு கட்சி நிர்வாகிகளும் வரல, மற்ற கட்சிகள் எதுவுமே வரல. நீங்கள் வந்து முன்னாடி நின்று இந்த மாதிரி சாப்பாடு போடுறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த புகழ் எல்லாமே எங்கள் தளபதிக்கு தான் போய் சேரணும். எங்கள் தளபதி அவர்கள் வந்து என்றைக்குமே நேற்றுலேருந்து எங்கள் பொதுச் செயலாளரும் எங்கள் தளபதியும் கொஞ்சம் கூட உறங்கவில்லை. எந்தெந்த இடத்துல என்னென்ன பாதிக்கப்படுறாங்க, தமிழகத்தில் எந்தெந்த இடத்துல கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கோ அங்கங்கெல்லாம் போய் நம்ம பசங்களை இறங்கி வேலை செய்ய சொல்லுங்க, எல்லாருமே சும்மா இருக்கக்கூடாது. அதனால நேற்று தமிழ்நாடு ஃபுல்லாக தவெக நிர்வாகிகள் அனைவருமே தூக்கம் இல்லாமல் இரவும் பகலும் பார்க்காம எல்லா இடத்துலையுமே பால் பாக்கெட், பிஸ்கெட்டு, மக்களுக்கு தேவையற்ற பொருட்கள் எல்லாமே வழங்கினாங்க. மக்கள் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நேற்று ஒரு பெரியம்மா சொன்னாங்க, ஒரு வயசான முதியோர் ஒருத்தவங்க சொன்னாங்க, அப்பா தளபதியை கவலைப்பட வேணாம்னு சொல்லுப்பா, தளபதியை எக்காரணம் கொண்டு கவலைப்பட வேணாம்னு சொல்லுப்பா, யாரு சப்போர்ட் இல்லைனாலும் எங்க மக்கள் சப்போர்ட் தளபதிக்கு தான்ப்பா, மக்கள் மக்கள் எல்லாருமே தளபதியை தான் எதிர்பார்க்கறாங்க. பாவம் குழந்தைங்க இந்த மழையிலையும் இந்த புயல் காத்துலயும் வந்து நீங்க எங்களுக்காக யோசிச்சு பண்றீங்க, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. நாங்க சொன்னோம், இது எல்லாமே எங்க தளபதி விஜய் அண்ணா தான் சொல்றாங்க. அவர் கட்சி தொடங்குனதுல இருந்து கிடையாது, கட்சி தொடங்க முன்னாடியில இருந்து மக்கள் பணியை மட்டும்தான் செய்யும்னு சொல்லிட்டு இருக்காரு. அதை தான் நாங்க தொடர்ச்சியா செஞ்சுட்டு இருக்கோம். எங்க தளபதி சந்தோஷம் தான் எங்க சந்தோஷம், மக்கள் சந்தோஷம் தான் எங்க தளபதி சந்தோஷம். வாழ்க தமிழகம், வளர்க தமிழக வெற்றி கழகம், வளர்க எங்கள் தளபதியின் புகழ். ஓங்குக தளபதி, தளபதி, தளபதி வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம்.
வாழ்க வருங்கால முதல்வரே, வருங்கால முதல்வரே, வருங்கால முதல்வரே. நன்றி.
பேசு பேசு பேசு.
இல்லைண்ணா இல்லைண்ணா இல்லைண்ணா. கொஞ்சம் இல்லக்கா வீட்டுல கொஞ்சம் தண்ணி வாங்கி கொடுப்பா. தமிழ் தமிழ் ஒரு கரண்டி கூட.
நான் ஆள் கூட போங்க, ஹைட் தூக்கணும்.
வாங்க வந்து வாங்க வாங்க வாங்க
இல்ல இல்ல ஒரு ஒருத்தரா ஒரு ஒருத்தரா
வாங்க இறங்கி வாங்க சாப்பாடு.
ஆ வந்துரு நான் வந்துரு நான் வந்துரு நான் வந்துரு. கொஞ்சம் தள்ளிங்க, அப்படி போயிடுறேன். ஆ அப்படிக்கா போ, ஒரு பக்கம் போ, அப்படி போனா இந்த பக்கம் போ.
சின்ன பசங்க இருக்காங்களா?
சின்ன பசங்க போடலாம்.
இது யாருன்னா வாங்கிக்கிங்க.
விஜய் சார் தான் வந்தாங்க. அவங்க தான் இப்போ வந்து எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. ஆ சார் கொடுத்தாங்க. காலையில பால் கொடுத்தாருங்க, இப்போ சாப்பாடு கொடுக்குறாங்க. ஆ நல்லா பண்ணிருக்காங்க. எங்க கீழ் வீடு தான். தண்ணி போனா எங்களுக்கு போதும். அவர் வந்தா நல்லதை செஞ்சாருன்னா போதும், அதே போதும் எங்களுக்கு. ரொம்ப நன்றி.
விஜய் ஆமாம், விஜய் கட்சி.
விஜய் கட்சி.
காலையில் பிரெட்டு கொடுத்தாங்க, மெடிக்கல் மெடிக்கல் வச்சாங்க, முகாம் முகாம் போட்டாங்க, அதில் வச்சு கண்டிப்பாக.
இந்த இப்போ விஜய் கட்சியிலேருந்து கொடுத்துக்கிறாங்க. இப்போ பிரிஞ்சி சாப்பாடு கொடுத்துக்கிறாங்க.
பால் பாக்கெட்
ஆ, பால் பாக்கெட்லாம் கொடுத்தாங்க.
விஜய் கட்சியில தராங்க.
விஜய் கட்சியில சாப்பாடு தராங்க.
ஆமா.
சரி, என்னென்ன கொடுத்தாங்க காலையில?
காலையில ரொட்டி கொடுத்தாங்க, பால் கொடுத்தாங்க, பிஸ்கட் கொடுத்தாங்க, இப்ப சோறு போடுறாங்க. ஆ
வந்தா ஆதரிக்கிறீங்களா? கட்சி அரசியல் வந்தா
ஆ, அத போடுவோம்பா ஓட்டு. ஆ அதான்.
விஜய் கட்சி, விஜய் கட்சி.
விஜய் கட்சியில வந்து சாதம் போடுறாங்க மழையில.
அப்ப பிரிஞ்சி, பால், பிஸ்கெட்டு, பிரெட்டு கொடுத்தாங்க.
இப்போ இந்த பெஞ்சா புயல்ல பாதிக்கப்பட்டீங்களா?
ஆமா, பாதிக்கு தண்ணி வந்து ரொம்ப போச்சு.
அவங்க கொடுத்து ஹெல்ப் பண்றாங்க.
ஆமா, ஹெல்ப் பண்றாங்க நல்லா.
அரசியல் வந்து ஆதரிக்கிறீங்களா?
ஆமா ஆமா, கண்டிப்பா.
விஜய் கட்சியில இருந்து போடுறாங்க.
சாப்பாடு கொடுத்தாங்களா?
ஆ, நல்லா தான் இருக்குது.
நல்லா இருக்கா சாப்பாடு?
விஜய் கட்சியில போடுறாங்க.
காலைல என்ன கொடுத்தாங்க?
விஜயகாந்த், விஜய் கட்சி.
சாப்பாடு கொடுத்துருக்காங்களா இப்போ?
பால் கொடுத்தாங்க. விஜய் கட்சியில இருந்து.
விஜய் கட்சியில சாப்பாடு கொடுத்தாங்களா? இந்த பெஞ்சா புயல் இருக்காங்களா? இந்த பெஞ்சா புயல்ல பாதிக்க.
ஆமா ஆமா.
சரி, என்ன காலையில என்ன கொடுத்துருக்காங்க?
காலையில பால் கொடுத்தாங்க.
தொடர்ந்து நல்லது செய்யறாங்களா?
செய்யறாங்க, நல்லது.
யார் பண்றாங்க உங்க தொகுதியில?
குட்டி குட்டி சரத்குமார்,
பிரசாந்த், மகளிர் அணியில பீமா. நல்லா செய்யுதுங்க.
வந்தா ஆதரிப்பீங்க?
கண்டிப்பா போடுவோம்.
சின்ன பசங்க போனா
இது யாருன்னா வாங்கிக்கிங்க.
வந்துருங்க வந்துருங்க.
நினைக்கிறாரு அப்படி.